நீங்கள் யாரையும் தடுக்க வேண்டாம், உங்களுக்காக நூறு நாள்ல செயல்படுத்தி கொடுப்போம், நீங்க நேரா கோட்டைக்கே வரலாம் அப்படின்னு. நான் ரெண்டாயிரம் கோரிக்கை மனு பதிஞ்சு வச்சிருக்கேன். அவர் என்ன சொல்றாரு எனக்கு தெரியல. நான் அடுத்து அந்த அதிகாரிகள்லாம் சந்திச்சு, நம்ம காவல்துறை அதிகாரி ஆசிரியர் பெருமக்கள் சந்திச்சு, டிஜிபி அலுவலகம் ஏற்கனவே போயிட்டு வந்துட்டோம், டிஜிபியை பார்த்துட்டு வந்துட்டோம், அழைப்பு கொடுத்தாரு போயிட்டு வந்துட்டோம், டிஎஸ்பி ஊழல் தடுப்பு பிரிவுக்கு போயிட்டு வந்துட்டோம். இனி அதுக்கு மேல யாராவது அதிகாரி இருக்கான்னு பார்க்கணும். ஒரே ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் மட்டும் தான் கொடுக்கணும். ஒரே ஒரு கம்ப்ளைண்ட். தமிழ்நாட்டுல முக்கியமான ஒரு பொருள், இந்த பெட்டி வச்சிருந்தார், ஊர் ஊரா பெட்டி தூக்கிட்டு போனாரு. அவர் சொன்னார், இந்த பெட்டிக்குள்ள யாரும் தொட மாட்டான், பத்திரமா உங்க கடன் மனு இருக்குண்ணா. நானும் ரெண்டாயிரம் ஆசிரியர் மனுவை போட்டுட்டேன், சாவிய பத்திரமா வச்சிருக்கேன் வர சொல்றாரு. கொடுத்த நான் இருக்கிறேன், சாவி வாங்கின நீ இருக்க, பெட்டி எங்கயா போறோம். இல்ல திமுகவுடைய பானாத்தம் பகுதி மாணவர் அணி துணை அமை எட்டு வார்டுக்கு சேர்ந்ததுக்கு அமைப்பாளர், சாதா பொறுப்பு கிடையாது. திமுக ஒன்னும் கிள்ளுக்கிற கிடையாது. திரும்ப நாங்கள் அழுத்தம் திருத்தமாக சொல்லிக்கிற எல்லா பத்துக்கும் சொல்லிக்கிற, நல்லா கேட்டுக்கோங்க. சும்மா திமுக வந்து அப்படி இப்படின்னு லேசா பேசிட்டு போக கூடாது. நான் பக்கா திமுக காரன், ஆசிரியன்றதெல்லாம் அடுத்து திமுக ரத்தம் தான் முதல்ல இருந்து வருது. திமுக காரனை எந்த கொம்பனாலையும் வீழ்த்த முடியாது, திமுக காரனை தவிர்த்து. அப்ப ஜாக்டோ இவர் என்ன சொல்றாரு, மதுரை மாவட்டத்திலிருந்து மாநில ஒருங்கிணைப்பாளர் இளங்கோவன் அவர்கள் இந்த மாதிரி எடப்பாடி அவர்கள் பழனிசாமி அவர்கள் சொந்த மாவட்டத்தில் முறைகேடு நடந்திருக்கிறது, இதை கைகொட்டி வேடிக்கை பார்க்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உடனடியாக சிபிஐ வழக்கு விசாரணை கோர வேண்டும், அதை போட வேண்டும் அப்படின்ட்டாரு. முதல்ல தரமான ஆளா இருக்காருப்பா எதிர்கட்சி தலைவர். நானும் சிபிஐ விசாரணை போட்டு எல்லாம் போயிட்டேன். வழக்கு நடந்துகிட்டே இருக்கு, வழக்கு போயிட்டே இருக்கு. இப்ப வழக்கு வந்துச்சு. அந்த ஆட்சியில் நடந்த வழக்க காப்பாத்த யார் வர்றாருன்னா இவர் ஆட்சியில் இருக்கவே வர அந்த அதிகாரிகள் இருக்காங்க, புரோக்கர்களை காப்பாத்த தான் வராங்க. ஏன் காப்பாத்த வர? ஏன்னா அவன் தான் நிரந்தர அமைப்பு, இவர்களுக்கு கட்டிங் கொடுக்கக்கூடிய ஆட்கள். அப்ப கடைசியில காலா போய் நிக்கக்கூடியது யாரு அப்படின்னு கேட்டா நம்ம ஆசிரியர் பெருமக்கள் அப்படின்ற மாதிரி ஒரு மாயையை கொண்டு வந்துட்டாங்க. இனி இந்த பருப்பு வேகாது. ஜாக்டோஜியோ இருக்கக்கூடிய அத்தனை போராட்டம் குணம் கொண்ட ஆசிரியர் பெருமக்களுக்கும் பாதம் தொட்டு வணங்குகிறேன்.
இன்னைக்கு மூவாயிரம் பேர் போறேன், முப்பதாயிரம் பேர் போறேன். டேய் பிள்ளைக்கு அப்ப நான்றா. ஒரு ஆள் அப்பா அப்பான்னு இருக்காரு, எங்க அப்பா ஒருத்தர். அவரை வாப்பா ஆக்குனது நாங்க தான், போப்பான்னு சொல்ல போறது நாங்க தான். ஆசிரியர்கள்னா பொதுவா எல்லாருமே நடுநிலைவாதிகள் தான். ஆனா முத்திரை குத்திட்டான் ஆசிரியர்களா திமுக. இப்ப எங்க ஆசிரியர்கள் இல்லையா? பெரியார் கட்சியில இல்லையா? இருக்காங்க. விசிகே இருக்கிறார் நம்ம மாவட்ட ஒருங்கிணைப்பாளர், பொறுப்பாளராகவே இருக்காங்க. மாநில பொறுப்பாளராகவே காங்கிரஸ், இந்திய தேசிய காங்கிரஸ்ல இருக்காங்க. ஒவ்வொரு நிர்வாகிகளும் ஒவ்வொரு கட்சியில தொடர்பட்டவர்களாக இருக்கிறாங்க. இதுல எந்த தப்புமே இல்லை. அரசியல் குடும்பத்துல இருக்கிறவங்க ஆசிரியர் இருக்கலாம், தப்பே இல்லை. பணிக்கு சென்ற பின் தான் அந்த நடைமுறையை பின்பற்றக்கூடாது, அப்படித்தான் இருக்கிறோம். ஆசிரியரா திமுக கடந்த ஆட்சிக்கு போறோமா? ரெண்டாயிரத்தி பதிமூணு டெட் ஆசிரியர்களா நீங்களாம் திமுக தான் ஓட்டு போடுவீங்க, உங்களுக்கு வேலை இல்லை சார், ரைட்டு. நீயாவது கொடுப்பா அப்படின்னா உங்களுக்கான அரசு நான் தான், நான் செய்யாம யார் செய்ய போறேன்? நான் யார் மகன் தெரியுமா? கலைஞர் மகன். இப்ப நான் கேட்க வேண்டியதா நீ யார் மகன் அப்படின்னு. அனுதினமும் வணங்கக்கூடிய முத்தமிழறிஞர் செம்மொழி காவலர் தமிழாசிரியர் எங்களுக்கெல்லாம் அப்படி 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 வேற லெவல் அவர். அப்பேற்பட்ட சும்மா வாழ்ந்து சொல்லி நம்மள பிரிஸ்கா அனுப்பிச்சிருப்பாங்களா? நாற்பது வயசுக்குள்ள வாழ்ந்துருப்பா, நாற்பத்தி ரெண்டு இந்த ஒரு ஆறு மாசம் தள்ளி கொடுப்போம்னா வாயே திறக்க மாட்டான். இன்னைக்கு ஏதாவது சொல்லி அந்த கல்ல முழுங்கிட்டு இருப்பாங்க. ஏதாவது சொல்லி இருக்குண்டு இல்லைண்டு. மக்களுக்கான அரசு, ஆசிரியருக்கான அரசு விளங்கலையா? பார்த்தா கேட்டேன், இப்ப நான் வந்து ஆசிரியர் பெருமக்கள் அங்கெல்லாம் என்ன பேட்டி கொடுத்தாரு இளங்கோவன் தெரியல அப்படின்னாரு. ஒண்ணும் கொடுக்கல. எத்தனை நாள் போராட்டம் பண்றது? எத்தனை நாள் கத்துறது? எத்தனை நாள் தளபதி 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 தளபதின்னு போறது? சிரிச்சு போட மாட்டாங்களா? எல்லாம் கழுவி ஊத்துறான், கேவலமா பாக்குறான். ஒண்ணு சொல்ல. ஆனா விட்டு கொடுக்க முடியுமா நம்ம தலைவரா? விட்டு கொடுக்க முடியுமா? முடியுமா? நீ செய்யலாம் யார் செய்ய போறா? என்ன மாத நீ செய்யணும்னா யார் செய்ய போறா? அப்ப ஒன்னே ஒண்ணுதான் சொன்னோம், மொத்தத்தில் ஒன்றும் செய்யாத எங்கள் முதல்வருக்கு ரத்தத்தில் பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்த்துறோம்ல, இதுல ஒண்ணும் பிரச்சனை இல்லையே. குடிச்சிங்க, என்னென்னமோ குடிக்கிறீங்க. குருவுடைய குருதியையும் குடித்து குதூகலப்பட்டுக் கொள்ளுங்கள். ஏப்ரல் ஒண்ணு நாங்க பகிரங்கமா அறிவிச்சிட்டோம். ஏப்ரல் ஒண்ணு முட்டாள்கள் தினம், மார்ச் ஒண்ணு வாத்தியார்களை முட்டாளாக்கியவர் தினம். அந்த பெருமை உங்களையே சேரட்டும், நீடூடி வாழ்கன்னு சொல்றாரு. உள்ள குரூப் எல்லாம் பண்றோம். நீங்க என்ன ஆட்சி இவ்வளவு தூரம் கெஞ்சி போனீங்க, திடீர்னு போறீங்க? எப்ப அண்ணன் இன்ப நிதி அண்ணன் முதல்வர் ஆன பிறகாடா எங்களுக்கு விடிவு கிடைக்கும்? அது வரைக்கும் போக சொல்றீங்களாடா பின்னாடியே?
என் பிள்ளை பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டாடா, கொலகார பாவியலா. எவ்வளவு நாள், எவ்வளவு காலங்கள் வரையும், எவ்வளவு ஆண்டுகள், எவ்வளவு ஒரு போராட்டத்துக்கு இன்னைக்கு வரணும், எத்தனை போராட்டத்துக்கு மத்தியில் வந்திருக்கோம், எவ்வளவு கஷ்டத்துக்கு முடிஞ்சதை எடுத்துட்டு போறான். இன்னும் நாலு வாட்டி போயிட்டு ஹா அப்படின்ட்டு போறான். டெண்டர் டெண்டர் கோரிக்கை நாள் டிஆர்பியில் ஆசிரியர் தேர்வு வாரியம் இடைநிலை ஆசிரியர். என்னப்பா அன்புமணி சிவகங்கை மாவட்டம் இளையாங்குடி பக்கத்துலப்பா, வீட்டு பக்கத்துல போஸ்டிங்க, டிரான்ஸ்பர் வாங்கினா கூட காசு எட்டு லட்சம் ரூபாய் வாங்கிக்கிறேன். என்ன எட்டு லட்சத்தி பத்தாயிரம்பா? ஏப்பா எட்டு லட்சத்தி பதினஞ்சாயிரம். ஏ பொம்பளை பிள்ளை சின்ன பிள்ளை வச்சிருக்கா, வர்றா போயிட்டு போ. அப்படியே விடுறா. நீ அதுக்கு ஒரு தேர்வு விளக்கமா ஒரு வருஷம் ஆச்சு, ஆன்சர் கீழே போடல. எஸ்டிடி கொஸ்டின் அந்த பேப்பரே போயிருச்சு, ஓஎம்ஆர் சீட்டா போயிருச்சு, ஓஎம்ஆர் சீட்டா அவங்க கிட்ட இல்ல. அப்புறம் சொல்லுவாங்க உங்ககிட்ட, நீ அறுபது மார்க் நீ நூத்தி பத்து மார்க் எடுத்திருப்பீங்க, இருக்குமா? நம்ம ரெண்டாயிரத்தி பதிமூணு டெட்ல தான் நூத்தி அஞ்சு மார்க்கு. விடிய விடிய படிச்சோமே. நம்ம வீட்டுக்காரனும் சரி நம்ம பொண்டாட்டியும் சரி என்ன சொல்ல, இதெல்லாம் என்னத்தை படிச்சு கழிக்குது, இதெல்லாம் முன்னா அது போற போக்க படிச்சு எழுதிட்டு போயிடுறான். ஒரு வருஷம் நீ வேலைக்கு போயிட்டான், எப்படி போறான்னே தெரியல அப்படின்னு. இது வருஷம் ஃபுல்லா படிச்சு எழுதிட்டா இருக்கு அப்படின்ட்டான். மாமியாக்காரி நாத்தனாக்காரி இவங்க தொந்தெல்லாம் ஓவரா இருக்கு. என்னமோ லேசா சொல்லி போடுவாங்க. அந்த பிஎட் முடிச்சு எம்எட் முடிச்சு எம்எல் முடிச்சு டீச்சர் ட்ரைனிங் முடிச்சு அந்த கட்டர்னு வாங்க. கர்த்தரால மட்டுமல்ல, கட்டர் எங்க கையை கிழிக்கும், பேப்பர் கிழிக்கும், அவங்க அசைன்மெண்ட் எழுதி இதுக்கு வேணும்ன்றா. இப்ப என் கூட இருந்தவன் தான் நீ எம்ப்ளாய்மெண்ட் சீனியாரிட்டி, நான் எம்ப்ளாய்மெண்ட் சீனியாரிட்டில நிக்கிறேன். எம்ப்ளாய்மெண்ட் சீனியாரிட்டி இல்லை ஒரு ஆள் வந்து சொல்றேன், டெட்டு எழுதுன்றேன். என்னடா டெட்டுன்றீங்க? சரி எழுதுவோம் எழுதுறோம். அதுல பாதுகாத்த போடுறேன், எங்களை ஓரம் கட்டுறேன். மறுபடியும் நியமன தேர்வுன்றேன், காசை வாங்கிட்டு போடுறேன், எங்களை நிப்பாட்டுறேன். எனக்கு ஒண்ணு மட்டும் புரிஞ்சு, நம்ம எல்லாம் வேலைக்கு போகக்கூடாத என்ன வழிமுறைகள் இருக்கோ அதைத்தான் செய்யலாம். இது வீட்டில் இருக்கக்கூடிய தூமட்டைகளை தூர்வட்டைகளை புரிஞ்சுக்க மாட்டாங்களே, அதான் எனக்கு வேதனை. அவன் தான் அப்படி இருக்கானா, இந்த சமூகம் புரிஞ்சுக்கிற மாட்டுதுல, புரிஞ்சுக்கிறாங்களா கொஞ்சமாவது? ஐம்பது தூரம் கஷ்டப்பட்டு இவர் அவ்வளவு தூரம் சொல்றாரு, அவ்வளவு தூரம் சொல்லி நமக்காக உங்களுக்காக வாரோம், உங்களுக்காக வைக்கிறோம், அவ்வளவு தூரம் சொல்லி இப்ப இன்னைக்கு மூவாயிரம் பேர் போஸ்டிங் போட்டா ஆயிரம் பேர் இல்லீகலா போயிருக்கிறான். நீ இல்லன்னு சொல்ல, நீ ஆயிரம் பேர் இல்லீகலா போடலப்ப அந்த போஸ்டிங் எல்லாம் நேர்மையில் நடக்கிறது. டிஎன்பிசி ஆடு மேய்க்கிறவன் ஆட்சியர் அலுவலகத்தில் முதல் மார்க் எடுத்திருக்கான். முதல் மார்க் ஆடு மேய்க்கிறவன் அவனே சொல்றேன், நான் நமக்கு ஆட்டுக்குட்டியை தவிர எனக்கு தெரியாதுங்க, எனக்கு அல்ஜிப்ராவும் தெரியாது, எதுவும் தெரியாதுங்க, அஞ்சு லட்சம் கொடுத்தாங்க போட்டங்க அப்படின்ட்டான். இப்படிதான் நடக்குது. காசு இருந்தா வேலை, காசு தான். முதையாவது நூறு போஸ்டிங் போட்டாங்கன்னா ஒரு அஞ்சு போஸ்டிங் போடத்தான் செய்வேன். அவன் எப்படி கட்சி நடத்துவான்? மாவட்ட செயலாளர் இருக்கேன், அத்தனை பேர் இருக்கேன், தொகுதி செயலாளர் இருக்கேன், எண்பத்தி மூணு மாவட்டம் இருக்கு தமிழ்நாட்டுல. முப்பத்தெட்டு முப்பத்தெட்டு நீங்க பள்ளிக்கூடத்துல படிக்கிறீங்க, கட்சி மாவட்டம் எண்பத்தி மூணு எண்பத்தஞ்சு போய்க்கு இருக்கு. ஆனா கட்சி நடத்தணும்ல, ஒரு நாலு லட்சம் அஞ்சு லட்சம் வாங்கத்தான் செய்வான். இப்ப நூறு போஸ்டா தொண்ணூத்தஞ்சு போஸ்டிங்க காசு வாங்கிட்டு தான் போறான். சும்மா பத்தாம் பொதுவா ரோட்ல நின்று போற போக்கில் நாங்க சொல்லிவிட்டு போகவில்லை.
ஆதாரத்தோடு மதுரை உயர் நீதிமன்ற மதுரை கிளையில சிபிஐ வழக்கு தொடுக்க வேண்டும் பதிவு பண்றோம். மாண்புமிகு தலைமை நீதிபதி அவர்கள் பார்க்கிறாங்க, பார்த்துட்டு ஆகா நீ இவ்வளவு பெரிய ஊழல் நடந்திருக்கே அப்படின்றாரு. நடக்கலன்னு சொல்லி போவார் என்பதை ஆதாரத்தை கொடுத்துட்டேன். சரி சரி, மூவாயிரம் பேர் நீங்க இருக்கிறீங்க, எட்டு வருஷத்துக்கு முன்னாடி தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு ஊழல், இன்னும் நீங்க வேலைக்கு போலையான்றாரு. ஊழல் பண்ணிருக்காங்க, நீங்க என்ன வேலைக்கு போலையான்றாரு. எங்க ஊழலுங்க, இந்த பாருங்க ஆதரா பத்து மார்க்க நூத்தி இருபது காமிச்சிருக்காங்க. உங்க சங்கத்தை பதிவு செய்திருக்கிறீர்களா? எங்க பதிவு செஞ்சிருக்கங்க. சரி சரி, நீங்கள் டிஜிபி அலுவலகத்தை போய் பாருங்க. டிஜிபி அலுவலகத்துக்கு போறோம். அடுத்து டிஎஸ்பி லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்புத்துறை டிஜிபி அலுவலகத்துக்கு அனுப்பிட்டா அங்க இருந்து ஏன் மதுரை கரிமேடு ஸ்டேஷனுக்கு அனுப்பி விட்டாங்க. அங்க ஒரு இன்ஸ்பெக்டர் அம்மா வந்து, தம்பி நீங்க டிஜிபி கிரீவனஸுக்கு நேரடியா கொடுத்தீங்களே, எங்க வந்துருச்சுப்பா அப்படின்னாங்க. ஏமா நான் டிஆர்பி மேலையும் பள்ளிக்கல்வித்துறை மேலையும் எங்கள் சங்கத்தின் சார்பாக கொடுத்திருக்கோம். மதுரையில ஒரு ஓரமா இருக்கக்கூடிய ஒரு காவல் நிலையம் எப்படி அது மேல நடவடிக்கை எடுக்க முடியும்? எங்கிட்ட திருப்பி அனுப்பி விட்டாங்கப்பா, முடிச்சு விட்டா சத்தாண்டுது. டிஎஸ்பி அலுவலகத்துக்கு போறேன், மறுபடியும் அழைப்பு. எங்க சுத்த வர்றாங்க? ஊழல் பண்ணவனை நகர்த்த மாட்டாங்க, ஊழல் பண்ணவனை காப்பாற்ற அந்த அரசு காத்துக்கிட்டு இருக்கு. நம்ம என்ன பண்ணிட்டோம், சுத்துல வர்றா, சரி நீ சுத்துல வர்றா மச்சான், நாங்க வாரோம்டா பாப்போம்டா. இந்த ஆசிரியர்கள் அந்த இதா இருக்குன்னு ஆசிரியர்கள்லாம் கொஞ்சம் பார்த்து வேலைக்கு பயந்துருக்கணும். எனக்கு வேலையே இல்லை, நான் எதுக்கு பயப்பட போறேன்? ஏ உயிர் மட்டும் தான்டா இருக்கு, மானத்தெல்லாம் புடிங்கிட்டீங்க ஏற்கனவே. ரோட்ல நின்று கத்தி எண்பது போராட்டத்துல போகாத மானம் அப்ப போக போகுது. அவ்வளவு கத்தி அவ்வளவு தூரம் சின்னாபண்ணமாகி கேவலப்பட்டு சமுதாயத்துல எங்க ரெண்டாயிரத்தி பதிமூணு தகுதி தேர்வுல டார்ச் அடிச்சு பார்த்தா கூட கிடைக்க மாட்டேங்கிறான். சவால் விட்டா சொல்றேன், அத்தனை ஆசிரியர் பெருமக்கள் தன்முனைப்போட தன்முனைப்போட வேலை பார்க்கிறாங்க. நிறைய நடக்குது வெளியே, அதான் கேவலங்கள். இங்க எத்தனை பேர் தன்னார்வ நாங்க என்ன கேட்கிறோம்? இப்ப ஆர்மியில் இப்ப இத்தனை பேர் இருக்கோம், ஒரு மூவாயிரம் பேர் தான் இருக்கிறோம். நாற்பதாயிரம் பேர் ஐம்பதாயிரம் பேர் ஒரு லட்சம் பேர் இல்ல, ஒண்ணும் இல்ல. தொடர்ந்து போராடி கைதாகி கொண்டிருக்கோம் மூவாயிரம் டு நாலாயிரம் பேர். இந்த நாலாயிரம் பேர் முப்பத்தெட்டு மாவட்டம், ஒரு மாவட்டத்துக்கு நூறு பேர், சப்ஜெக்ட்டுக்கு பத்து பேர். சொந்த மாவட்டத்துல வேக்கண்ட் இல்லைன்றாலும் போடு, அந்த அம்மா போட்டு போச்சுல, அந்த அம்மா போச்சுல நாற்பதாயிரம் போஸ்ட், அது மாதிரி போட்டு போ. ஏ பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு போடியா மூணு வருஷம், அதுக்கப்புறம் நிரந்தரம் பண்ணி. எங்க சத்தமெல்லாம் வகுப்புக்குள்ள பள்ளிக்கூடத்துக்குள்ள பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுக்க கூட உனக்கு வக்கு இல்லைன்னா நீ ஆட்சி நடத்த. எம்ஏ முடிச்சு, பிஎட் முடிச்சு, எம்பில் முடிச்சு, டெட் முடிச்சு, நீ தகுதி தேர்வு பாஸ் பண்ண வச்சு நெட்டு பிஹெச்டி வரைக்கும் முடிச்சவனுக்கு நீ வேலை தரலன்னு சொல்லினா, கல்வி உங்கள் எதிர்காலத்தை விளைக்கும் இளைஞர்களே அப்படின்ற வார்த்தையை மட்டும் சொல்லாத. இளைஞர்களுக்கான அரசு, இளைஞர்கள் படிக்கணும், உதவித்தொகை கொடுக்கணும். நீ கொடுக்கல, ஒப்பம் படிச்ச காலத்துல யாரு கொடுப்பா? ஒப்பம் படிச்ச காலத்துல நாங்க வாத்தியார படிச்சோம்ல, அப்பயே அப்ப எங்களுக்கு யாரு கொடுப்பா? உங்க அப்பா தோண்டியா வந்து கொடுக்க முடியும்? இப்ப நான் இருக்கேன் அப்படின்னு கேட்டா எங்க அப்பா என்ன மொழிகிறாரோ அதை மொழியணும், எங்க அப்பா என்ன சொல்றாரோ அதை நான் கேட்கணும். பக்கத்து வீட்டுக்காரன் சொல்றது சீரன்னா என்ன ஆகும்? சந்தேகம் வந்துடும்.
வருமா இல்லையா? பிள்ளை பாரு அப்படியே அவங்க அப்பா மாதிரி இருக்குன்னு ஆஸ்பத்திரியில கொஞ்சம் ஐயா அது பக்கத்து வீட்டு பெட்டு பிள்ளை அப்படின்னு. அந்த மாதிரி இவர் அவங்க அப்பா என்ன கொண்டு வர்றாரோ அதை கொண்டு வர்றாரு. கரெக்ட், நல்ல திட்டம். ஏடிஎம்கே காரன் நூத்தி நாற்பத்தி ஒன்பது இன்னொரு நியமன தேர்வை கொண்டு வந்ததை அவனே செயல்படுத்தாத நீ செயல்படுத்திருக்க, நீ யாரு மகன்? அப்ப இந்த அரசு யாருக்கான அரசு? வாயா திறக்க மாட்டீங்களா? நான் என்ன சொல்றேன், ஒரே வார்த்தை நாங்க எல்லாரும் சொல்றோமே, நாங்க எண்பது போராட்டம் முதல் போராட்டமே பண்ண மாட்டோமே. அப்பா நான் தெரியாம அறிவிச்சு விட்டேன் வாக்குறுதி நூத்தி எழுபத்தி ஏழு. திமுக வந்து அவ்வளவு சாதாரணமா நினைச்சிடாதீங்க. ஏதோ ஒரு ஒத்த பொய்ய சொல்லி ஆட்சிக்கு வந்துடணும். சொன்னதெல்லாம் பொய், சொன்னதெல்லாம் பொய், அவ்வளவு பொய். இப்ப